முதன் முதலில் தமிழகத்திலே கூட்டணி அமைத்து ஆட்சியை கைப்பற்றியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். கன்னியத்தென்றல் காயிதே மில்லத், ராஜாஜி, ம பொ சிவஞானம் போன்றவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து கூட்டணியாக அமைத்து அதிலே வெற்றி பெற்று ஆட்சியிலும் அமைத்தார். இஸ்லாமியர்களுக்கு எந்த முன்னேற்றத்தை தந்தார்? கல்வியிலா, பொருளாதாரத்திலா அல்லது ஆட்சி அதிகாரத்தில் பங்களித்தாரா அண்ணாதுரை? எதுவுமே செய்யவில்லை. அதுதான் போகட்டும் என்று சொன்னால் கன்னியத்தென்றல் காயிதே மில்லத் அவர்களுக்கு அமைச்சர் பதவி தந்தாரா? அவர் குடும்பத்தை வாழ வைத்தாரா? இன்று திமுகவை சார்ந்தவர்கள் எப்படி லக்ஸரி கார்களிலே பவனி வருகிறார்கள் வருகிறார்களோ அதை போல இஸ்லாமியர்கள் பவனி வர, முஸ்லீம் லீக்கை சார்ந்தவர்கள் பவனி வர உதவி செய்தாரா? இதையெல்லாம் எண்ணி பார்த்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரிந்து வாக்களிக்க வேண்டும்.